இந்த சென்சார் போர்டு விவகாரத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? jana nayagan போஸ்ட்பாண்ட் ஆயிருக்கு, என்ன அரசியல் இது?
கேட்டால் கொள்கை எதிரி எதிரி வந்து எங்களுக்கு பிஜேபி, அரசியல் எதிரி திமுக அப்படின்லாம் பேசுகிறீங்கல்ல. அப்போ இப்போ பேச வேண்டியது தானே, தோல் உரித்து காட்ட வேண்டியது தானே பிஜேபியும் திமுகவையும்.
அதை தான் திருப்பி கேட்குறாங்க, எவ்வளோ பேர் வயிற்றுல மண்ணள்ளி போடுறீங்க, படத்தை ரிலீஸ் பண்ணுங்க.
டே அதை நீ கேள்றான்ற, விஜயை கேளுன்னு சொல்கிறேன். விஜய் அதை பற்றி கேட்கவே மாட்டேங்க. நீ பனையூர்லேயே போய் உள்ள உள்ள உட்காந்துருக்கியே, உன் படத்துக்கு தாண்டா அந்த பிரச்சனை. விஜய்க்கு வந்து எல்லாமே ஒரு அசட்டை. ஏன்னு தெரியுமா? விஜய் வந்து உழைப்பால் முன்னேறிய நபர் கிடையாது.
ஒரு பொலிட்டிக்கல் கெயினாக மாற்றுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இதில் இருக்குது.
நீ கீழே இருந்து வந்தால் தானே உனக்கு தெரியும் அதை வந்து இந்த இடத்துல நான் இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு.
இப்போ இதில் அரசியல் தலையீடே இல்லைன்னு சொல்கிறீங்களாண்ணா?
அரசியலுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீ ஒன்று முதல்ல புரிஞ்சுக்கிங்க, அரசியல்வாதி இவனை மாதிரி பத்து பங்கு நூறு பங்கு பவர்ஃபுல்லான ஆள்.
இல்லை, இப்போ இந்த விஷயம் ஒரு லாஜிக்காக தானே இருக்குது. அதாவது விஜய் வந்து எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு, பாஜகவினுடைய பாஜக அனுப்பிய ஆள் தான் தெரிஞ்சிச்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு. அதனால நம்ம இந்த ப்ரெஷரை குத்து பாஜக வந்து விஜய்க்கு எதிரி தான் நம்ம காட்டுவோம் அப்படின்ற ஒரு அரசியல் சொல்றாங்க.
இல்லை அப்படி அதை அதையாவது விஜய் பண்ண வேண்டியது தானே. அதாவது ஸ்வாட் அனாலிசிஸ் அப்படிம்பாங்க, எஸ்டபிள்யூஓடின்னு, ஸ்ட்ரென்த் வீக்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி த்ரெட் அப்படிம்பாங்க. ஒரு நல்ல மனிதனாக இருந்தால் அவன் என்ன செய்யணும்னா தன்னுடைய வீக்னஸை தன்னோட ஸ்ட்ரென்த்தாக மாற்றணும். பாருங்க, அவங்க வேணும்னே பாருங்க சிவகார்த்திகேயனை கொண்டாடுறாங்க, பராசக்தின்னு பேர் வைக்கிறாங்க. பராசக்தி அவங்க கலைஞரோட படம் தானே,
ஸோ அந்த த்ரெட் எல்லாத்தையும் ஆப்பர்ச்சுனிட்டியாக மாற்றிருக்கணும்.
மாற்றிருக்கணும். உனக்கு படம் வர்றதுக்கு லேட் ஆகுது, வீக்னஸ் ஏறி அடி. பாஜக என்னை பார்த்து பயந்துருச்சு பாரு, நான் மோடி அங்கிள் பயந்துட்டீங்க, நான் அமித்ஷா முடிஞ்சா வந்து பாரு, பனையூரில் தான் இருக்கிறேன். இப்போ இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, விஜய் வாயவே திறக்கலை. ஆனால் படத்தில் வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அவர் நீட்டி முளைக்கி டைலாக் பேசி அணி அநீதியை எதிர்த்து அட்டகாசம் அட்டகாசத்தை உடைச்சி அப்படின்னா பார்க்குறவன் நம்பவா போகிறான்? ஏய் உன் படத்துக்கே நீ இதெல்லாம் ஒன்றும் பண்ணலையே, விஸ்வரூபம் ஓடாமல் போனது அதனால தான்.
திரும்பி போகிற ஐடியாவே இல்லைன்றாரு.
National Arogya Expo AYUSH Conclave January நைன்லேருந்து twelve வரைக்கும் Chennai Heartfulness Institute, Babuji Memorial Ashram, மணப்பாக்கத்தில்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் krishnavel அவர்கள். வணக்கம்மா.
வணக்கம்.
சென்சார் சர்டிஃபிகேட் கிடைக்கல ஜனநாயகனுக்கு அப்படின்ற பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருந்தது. ஆரம்பத்தில் எல்லாருமே என்ன யோசிச்சாங்கன்னா, இது வந்து பாஜக வந்து விஜயை தன் பிடிக்கு கொண்டு வர இந்த விஷயங்கள் செய்யுது அப்படின்ற விஷயங்கள் சொன்னாங்க. இதில் நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்குன்னா என்னுடைய சந்தேகங்களையும் கேட்குறேன், என்னுடைய கேள்விகளையும் நான் தெளிவாக வச்சுறேன், நீங்கள் தொடர்ந்து விளக்குங்க. பாஜகவின் பி டீம் தான் வந்து விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து மறுப்பதற்காக இந்த விஷயத்த பண்ணால் பாஜகவுக்கும் விஜய்க்கும் ஒரு போட்டி இருக்குது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்றதுக்காக, அரசியலை கட்டமைப்பதற்காக இப்படி பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. இன்னொன்று, அரசியல் ரீதியாக விஜயை எதிர்ப்பவர்கள் அவள்தான் jana nayagan போஸ்ட்பாண்ட் ஆயிடுச்சு, அதை வெற்றியாக பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அது இன்னும் சில நாட்கள் கழித்து அது பா ரஞ்சித்துக்கோ மாரி செல்வராஜுக்கோ வெற்றிமாறனுக்கோ இது மாதிரி சமூக சார்ந்த படம் எடுக்கிறவங்களுக்கும் ஒரு தடையாக வந்து மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுன்னு இன்னொரு சாரார் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சென்சார் போர்டு விவகாரத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஜனநாயகன் போஸ்ட்பாண்ட் ஆயிருக்கு, என்ன அரசியல் இது?
இதில் ஒரு விஷயத்தை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். விஜய் படத்தை கொண்டு போய் ரஞ்சித்து, வெற்றிமாறன் அவங்க கூடலாம் கம்பேர் பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப வேடிக்கையான ஒரு செயல் அது.
இல்லை இல்லை நான் விஜய் இல்லை இல்லை நான் விஜய் படம்னு சொல்ல, நான் திரைப்படம் அந்த விஷயத்தோட நான் நிற்கிறேன். ஒரு இது ஒரு முன்னுதாரணமாக மாறிடக்கூடாதுன்ற விஷயத்தை சேர்த்து கேட்குறேன்.
அதெல்லாம் கரெக்டு தான். உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. நமது ஜனநாயக அமைப்பு அப்படின்றது எதை பேஸ் பண்ணி அமைய இருக்குது அப்படின்னா நமக்கு நல்லா தெரியும், கான்ஸ்டியூஷனை பொறுத்து தான் அமையுது. இது எல்லாத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கான்ஸ்டியூஷனை கிரியேட் பண்ணும்போது நம்ம ஒரு சிஸ்டத்தை உருவாக்குறோம். அதில் பல ப்ராசஸை உருவாக்கி வச்சுருக்கிறோம். இதை இப்படி தான் செய்யணும் அப்படின்னு.
சிஸ்டம் ப்ராசஸ் என்ன அது?
ஆமாம், இந்த சிஸ்டம் ப்ராசஸ்னால நம்ம நிறைய அலுவலகங்களில், என் ஆஃபீஸ்லேயே சரி, நான் முன்னாடி கம்பெனி நடத்தும்போது, சார் எதுக்கு சார் இதெல்லாம் பண்ண சொல்கிறீங்க, உங்களுக்கு என்ன சார் கஸ்டமர் வரணும் அவ்வளோதானே, நான் எப்படியா கொண்டு வந்துடுவேன்னு. அப்படி கிடையாதுப்பா, இதைத்தான் இப்படி தான் செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எதுக்காகன்னா நாம் செய்யும் வேலைகளில் தவறுகள் ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த சிஸ்டம் அண்ட் ப்ராசஸ் உதவி செய்யும். உதாரணத்துக்கு நானே ரெண்டு மூணு சேனலில் பார்த்துருக்குறேன். என்னென்னா போனோடனே சொல்லுவாங்க, அப்படியே சார் ரொம்ப இதாகி போச்சு சார். நான் என்னப்பா ஆச்சுன்னா, போன வாட்டி எடுத்த வீடியோ தெரியாமல் டெலீட் பண்ணிட்டாங்க சார் அப்படின்னு. ஏன் தெரியாமல் டெலீட் ஆச்சு? ஏன்னா அங்கே ஒரு சிஸ்டம் ப்ராசஸ் இல்லைன்றது தான். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். சிஸ்டம் அண்ட் ப்ராசஸ்னால் என்ன அர்த்தம்னா, ஒரு சென்ட்ரலைஸ்டு ஒரு கம்ப்யூட்டர் இருக்கணும். அன்னன்னைக்கு நீங்கள் ஷூட் பண்ணுற வீடியோலாம் அன்னைக்கு தேதி போட்டு ஒரு ஃபோல்டர் இருக்கணும். அந்த ஃபோல்டருக்குள்ளே அந்த ஃபைல்ஸ் காப்பி ஆகணும். அந்த ஃபைலுக்கு பேர் வைக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்கணும். உதாரணத்துக்கு இன்றைக்கி எட்டாம் தேதி எடுக்கிறீங்களா, எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி krishnavel அப்படின்னு அந்த ஃபைலுக்கு பேர் வைக்கணும். இப்படி ஒரு ப்ராசஸை க்ரியேட் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா இந்த தவறுகள் நடக்காது.
இல்லை, ஒரு திரைப்படம் தயாரிக்கிறாங்கன்னா அது சென்சார் போர்டுக்கு ஏற்ற அதுவும் ஒரு ப்ராசஸ் தானே, அதை சிஸ்டமேட்டிக்காக தான் செஞ்சுருப்பாங்க.
அங்கே தான் சொல்ல வரேன். என்ன அப்படின்னா, பாஜகவே வந்து இங்கே அழுத்தமே கொடுக்கறதாக கூட இருக்கட்டும், ஆனால் இங்கே இருக்கிற அதிகாரிகளுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸை தாண்டி வேலை செய்ய முடியாது. இப்போ பெரியார் இறந்த போது என்ன சொன்னாங்க, கலைஞர் என்ன சொல்கிறாரு, அவருக்கு அரசு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லும்போது இவங்க என்ன சொல்கிறாங்க அதிகாரிகள், இவர் முதலமைச்சர், கீழே இருக்கிற அவங்க அதிகாரிகள்லாம் யார், இவருக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க, இதுக்கு முன்னாடி இது மாதிரி செஞ்சதில்லை, இது வந்து அவர் வந்து ஒரு அரசு பதவியில் இருந்திருந்தால் தான் நம்ம அரசு மரியாதை கொடுக்க முடியும், இது வந்து ரெகுலரான சிஸ்டம் அண்ட் ப்ராசஸை மீறின செயல். அப்படி மீறி ஒரு செயல் செய்யணும்னா அதுக்கு ஒரு பிரசிடென்ட் இருக்கணும். அதுக்கு அதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு தடவை செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு ஒரு முன்னுதாரணம் இருக்கணும். இருந்தால் தான் அதை பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. பெரியாருக்கு அரசு மரியாதை கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. ஆனால் கலைஞர் என்ன சொல்கிற பண்ணுறாருன்னா, மகாத்மா காந்தி எந்த அரசு பதவியில் இருந்தார், அவர் எந்த பதவியிலும் இல்லை, ஆனால் அவருக்கு அரசு மரியாதை கொடுத்தாங்கல்ல, ஏன் கொடுத்தாங்க? அவர் இந்தியாவின் தந்தை, தேசப்பிதா அப்படின்னு. அதை போலவே பெரியார் வந்து தமிழரின் தந்தை, அந்த முன்னுதாரணத்தை வச்சு குடியா அப்படின்னு சொல்றாரு. அப்போது நீங்கள் இந்த ப்ராசஸ் இருக்குல்ல, அதிகாரிகள் அந்த ப்ராசஸை மீற மாட்டாங்க. அதுக்கு உட்பட்டு ஏமாத்து வேலை பண்ணுவாங்க, திருட்டுத்தனம் பண்ணுவாங்க, அதெல்லாம் வேற, அதுக்குள்ளே நான் போகலை. அப்போது இந்த ப்ராசஸை வந்து கரெக்டாக பண்ணணுன்றதுல அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, படத்தில் சில பல காட்சிகளில் இராணுவத்தோட அடையாளங்கள் உள்ள வருது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இராணுவத்தோட அடையாளங்கள் சரியாக பயன்படுத்தப்பட்டிருக்கா, தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கா அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. அப்போ இராணுவத்தை சார்ந்தவர்கள் யாராவது வந்து அதில் ஒரு ஒப்பீனியன் சொல்லி, ஆமாம் இது ஒன்றும் ச தவறாக பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லி கிளியரன்ஸ் கொடுத்தாதான் நாங்கள் இதை சர்டிஃபிகேட்டை ரிலீஸ் பண்ண முடியும், இல்லைன்னா ரிலீஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஒரு மருத்துவ ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி ஒன்று க படத்தில் காமிச்சிருக்காங்க, அது த அது தப்பாக சரியானு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் நான் யார்கிட்ட கேட்க முடியும்? ஒரு மருத்துவர்கிட்ட தான் கேட்க முடியும். புரியுதா? இப்போ இராணுவத்தை சம்ம சம்மந்தப்பட்ட விஷயம், இராணுவம்ன்றது, அதாவது இராணுவம்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து தேசத்தோட அடையாளங்களில் ஒன்று, இந்திய தேசத்தை அடையாளப்படுத்தக்கூடிய விஷயங்களில் ஒன்று. இராணுவம், நம்ம பணம், நம்ம ஸ்டாம்ப்பு, இது மாதிரி எல்லா விஷயமும் எடுத்திங்கன்னா எல்லாமே இராணுவ தேசத்தோட சின்னங்கள். தேசிய கொடி, தேசிய கீதம், இதெல்லாம் தேசத்தோட அடையாளங்கள். இதுக்கு இதுக்கு சட்டமே வந்து பெரியார் வந்ததுக்கப்புறம் தான் போடுறாங்க. ஏன்னா அவர் சட்ட எரிப்பு போராட்டம் ஒன்று நடத்துகிறாரு. எடுத்து பார்த்தா சட்டத்தை எரிச்சா என்ன தண்டனையே இல்லை அப்படின்னு தான் இந்த சட்டத்தையே உருவாக்குறாங்க. தேச தேசிய சின்னங்களை அவமானப்படுத்துதல் அப்படின்னு அது ஒரு குற்றம் அப்படின்னு அதுக்கு ஒரு சட்டமே உருவாக்குறாங்க. அப்போ இப்போ இது வந்து தேசிய சின்னமாக இருக்கிறதுனால இதை என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்ட்டு இப்போ நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க.
இல்லை, அதுக்கான கால வரையறைன்னு ஒன்று இருக்குல்ல, ரிலீஸ் டேட்டு வந்துருச்சு. அதை நீங்கள் பல இப்போ கேவிஆர் நிறுவனம் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பல கோடி கொடுத்து எடுத்திருக்கோம், இந்த டைமில் வந்து இப்படி சொன்னால் எப்படி, ரிலீஸ் டேட் வந்துருச்சுல,
பல கோடியை இன்வெஸ்ட் பண்ண நீல உனக்கு ஒழுங்காக ரிலீஸ் டேட்டை முடிவு பண்ணணும்.
இல்லை ரிலீஸ் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
நீ வந்து ச எக்ஸாமில் பா மார்க்கே வாங்காமல் நான் வேலைக்கு அப்ளை பண்ணிட்டேன்னு சொன்னால் இது எப்படி இருக்குது? நீ பாஸ் ஆனியா ஃபெயில் ஆனியான்னு யூனிவர்சிட்டியில் தானே சொல்ல முடியும்.
ஆ நான் அங்கே போய் டெபாசிட்லாம் கட்டிட்டேன் வேலைக்கு சேர்றதுக்கு, நீங்கள் டிகிரி சர்டிஃபிகேட் தரமாட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க திருத்தி முடிச்சாதான் டிகிரி சர்டிஃபிகேட் தருவாங்க.
இப்போ இது எங்கே சிக்கலாக மாறுதுன்னா, இது ஒரு விஜய் என்கிற நடிகர், அந்த ப விஜய் என்கிற நடிகருடைய படம் வெளியாகலை அப்படின்றதோடு இருந்தால் ஒரு பிரச்சனையும் கிடையாது, அது சினிமா சார்ந்த விஷயமா மாறிட்டு இருக்கும்.
விஜய் என்கிற நடிகர்
ஆனால் ஒரு அரசியலும் இறங்கிட்ட பிறகு இந்த பிரச்சனை வர்றது வந்து ஒரு பிரச்சனையாக மாறுது. ஏற்கனவே தலைவா படத்தில் டைம் டு லீடுன்னு வச்சிருந்தாரு, அரசியல் வாக்கியம்ன்றதுனால ஒரு பிரச்சனை வந்தது. இப்போ அரசியல் பிறகு ஒரு படம் வருதுன்றது ஒரு பிரச்சனையாக மாறுதுன்னு சொல்றாங்க.
இல்லை. இப்போது நான் என்ன கேட்குறேன், அரசியலுக்கு வந்ததுனால பிரச்சனையாக மாறுதுன்னு சொல்கிறீங்கல்ல. கேட்டால் கொள்கை எதிரி எதிரி வந்து எங்களுக்கு பிஜேபி, அரசியல் எதிரி திமுக அப்படின்லாம் பேசுகிறீங்கல்ல. அப்போ இப்போ பேச வேண்டியது தானே, தோல் உரித்து காட்ட வேண்டியது தானே பிஜேபியும் திமுகவையும். ரங்கராஜ் பாண்டே தான் சொல்கிறாரு உங்களுக்கு இருபது பர்சன்ட் வாக்கு சதவீதம் இருக்குன்றார. அதை தோல் உரிச்சு காட்டி அந்த இருபது பர்சன்ட்டை ஏற்ற வேண்டியது தானே. தடை கல்லும் உனக்கு ஒரு படிக்கல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடித்து ஏறி போக வேண்டியது தானே. ஏன் வாயை மூட்டு கம்முன்னு போய் பனையூரில் உட்காந்துருக்கிறீங்க? இங்கே பிரச்சனை என்னென்னா இவங்களுக்கு பணம்லாம் கிடையாது, பணம் தான் பிரச்சனை. என்னென்னா படத்துக்கு ஐநூறு கோடி செலவுன்றாங்க. இந்த படத்தை பூரா இவங்க வந்து கை காசு வரலாம் எடுக்க மாட்டாங்க. இவங்க கணக்கு என்னென்னா ஐநூறு கோடி போட்டு எடுத்தோம்னா எப்படியும் ஒரு எழுநூறு எண்ணூறு கோடி, ஒரு எண்ணூறு கோடி கலெக்ஷன் ஆகும், ஒரு முந்நூறு கோடி எக்ஸ்ட்ரா வரும். நம்ம பணத்தை ஏன் போடணுன்ட்டு இவனுக்கு ஃபைனான்ஸில் தான் வாங்குவாங்க. ஃபினான்ஸ்லாம் மூணு வட்டி, ஐம்பது அஞ்சு ஐநூறு கோடிக்கு மூணு வட்டி கணக்கு போட்டுக்கோ, மாதம் பதினஞ்சு கோடி ரூபா வட்டி. இப்போ இந்த படம் ஒரு நாள் ஒரு மாதம் தள்ளி போச்சுன்னா என்னாச்சு, பதினஞ்சு கோடி ரூபா லாஸு, எக்ஸ்ட்ராவாக வட்டி கட்டணும்.
ஃபெஸ்டிவல் தாண்டி போயிடுச்சுன்னா இந்த அளவுக்கு கலெக்ஷன் ஆகுமானும் தெரியாது.
அது வேற இருக்குது. அது போக இன்னொன்று என்னென்னா, ஒரு தடவை கொச கொசன்னு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கிங்களேன், அதுக்கப்புறம் அது விளங்காது, அது அதுக்கப்புறம் அது உருப்படாது. அது ஏற்கனவே படம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியல, ட்ரெய்லரை பார்க்கும்போதே கன்றாவியாக இருக்குது. அதுக்கு மேலே அதாவது விஜய்க்கு என்ன நேரமும் தெரியல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை நேரமே தெரியலன்னு எல்லாரும் சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்
வரிசையாக கரூர் சம்பவம், அது இது சிபிஐ விசாரணை, சிபிஐயில் கூப்பிட்டு விசாரிச்சாங்களே, அங்கே போய் சொல்ல வேண்டியது தானே, சிபிஐ அங்கிள் அப்படிங்க வேண்டியது தானே. இப்போ கோர்ட்டில் அந்த அவங்க பே நீதியரசர் ஆஷான்னு நினைக்கிறேன், அங்கே போய் ஆஷா மேடம் அப்படின்னு பே டைலாக் பேச வேண்டியது தானே.
இப்போ விஜய் மீது இருக்கிற காழ்ப்பு அந்த விஷயத்தை வச்சு சென்சார் போர்டுக்கு ஆதரவாக போயிட முடியாதுல்ல.
இப்போ நீதிமன்றத்துக்கும் நீதிமன்றத்துக்கும் சென்சார் போர்டுக்கும் திமுக அரசாங்கத்துக்கும் என்னப்பா சம்பந்தம்?
இல்லை இல்லை திமுக அரசாங்கம் இதில் திமுக சீன்லேயே கிடையாது. ஆக்சுவலாக விஜய் கட்சியினர் தான் இன்னும் சென்சார் போர்டு யாருக்கிட்ட இருக்குதுன்னே தெரியாமல் பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இது திமுகவை ஓரமாக வச்சிருங்க. இப்போ இந்த முன்னுதாரணம் வேறு படங்களுக்கு வந்தா எப்படி? இப்போ திரைத்துறையில சென்சார் போர்டு கேள்வி கேட்குறாங்களே.
இல்லை, இது இல்லை இது இவர்களின் அஜாக்கிரதையால் நடக்கிற விஷயம்ப்பா.
இப்போ நடுவில் கூட பார்த்தீங்கன்னா சீமானுக்கு வந்து அந்த உழவன் சின்னம் போயிருச்சு. ஆ சதி சதின்னு க குதிச்சாப்புல. என்ன மேட்டர்னா போய் ரெனியூவல் பண்ணணும், ரெனியூவல் பண்ணவே இல்லை இவங்க. இவங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லைன்றப்ப ரெனியூவல் பண்ணணும், ரெனியூவல் பண்ணாமல் விட்டாங்க, அது போயிருச்சு. அது அது போல் இந்த படம் ஆக்சுவலாக வர வேண்டியது எப்போ தெரியுமா? டிசம்பரில் வந்திருக்கணும் இந்த படம். முதல்ல அவங்க தீபாவளிக்கு பிளான் பண்ணாங்க, தீபாவளிக்கு முடியலன்னொடனே டிசம்பருக்கு பிளான் பண்ணாங்க. இவங்க டிசம்பருக்கு பிளான் பண்ணுறாங்கன்றதுனால தான் சிவகார்த்திகேயன் ஜனவரிக்கு பிளான் பண்ணாப்புல. ஒரு மாதம் கழிச்சு தான் பிளான் பண்ணாப்புல. இவங்க வந்து என்ன பண்ணுறது, இவனுங்க படத்தோட வேலையை ஒழுங்காக முடிக்காமல் அதை இழுத்து இழுத்து டிசம்பரில் படத்தை ரிலீஸ் பண்ண முடியாமல் இவங்க சொல்கிறதே என்ன சொல்கிறாங்க, டிசம்பர் அஞ்சாம் தேதியே நாங்கள் கொண்டு போய் சப்மிட் பண்ணிட்டோம் அப்படின்றாங்க. அப்போ அஞ்சாந்தேதி ஏன் சப்மிட் பண்ண? அஞ்சாந்தேதி எங்கே இருக்குது, இன்றைக்கி எட்டாம் தேதி எங்கே இருக்குது? ஒரு மாதமாக என்ன கழட்டிக்கிட்டு இருந்தீங்க? ஒரு மாதமாக அப்போ என்ன கழட்டினீங்க?
கேட்டுட்டு தான் இருந்திருப்பாங்க.
இவங்க அஜாக்கிறதப்பா, எவன் காசோ எவன் வீட்டு காசோ எப்படியோ போட்டோம், எவன் வீட்டு புள்ளைய சாவுது, எவன் வீட்டு காசோ எவனோ வட்டி கட்டுறான் கட்டிட்டு போகிறான் அப்படின்னு இவனுங்க அச அசட்டையாக வேலை செய்கிறது. சரி, சினிமா இண்டஸ்ட்ரின்றது வந்து ரொம்ப சீரியஸான பிஸ்னஸ்ப்பா. Entertainment is a very serious business. ஏன்னா அதில் பல கோடிகள் புரளக்கூடிய இடம் அது. நீ உன் வேலையை தெளிவாக செஞ்சனா தான், கரெக்டாக செஞ்சனா தான் அந்த படம் வந்து ஒரு ஷேப்புக்கு வந்து கரெக்டாக வந்து ஒரு மாதிரி ஓடும். இல்லைன்னா ஒட்டுமொத்தமாக ஊற்றி. நான் வந்து இன்னைக்கு சொல்லலைப்பா, இந்த படத்தை பற்றி நம்ம பேச ஆரம்பிச்ச நாள்லேருந்து பேசிகிட்டு இருக்கோம். இந்த படம் ரஜினிக்கு ஒரு பாபா மாதிரி, விஜய்க்கு வரலாறு நெடுக்க உதாரணங்கள் இருக்குமா? வரலாறு நெடுக்க உதாரணம் இருக்குது. அமிதாப் பச்சன் எடுத்துங்க, அமிதாப் பச்சனும் இப்படி தான் ராஜீவ்காந்தி கூட சேர்ந்து அரசியலுக்கு போகிறேன்னு போனார். அதோட ராஜீவ்காந்தி இறந்துட்டாருன்னொடனே எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் ஓ ஓரம் கட்டிட்டாங்க, ஓரமாக போயிட்டாங்க, இவரை விட்டு விலகி போயிட்டாங்க. அதுக்கு அடுத்தால ஒரு படம் எடுத்தார், டப்புன்னு எல்லாம் ஊற்றி முடிச்சு. வரிசையாக ஒரு படம் இல்லை, ரெண்டு மூணு படம் வரிசையாக ஃப்ளாப்பு. அதோட பேங்க்ரப்ட் ஆகிட்டார். அவர் வீடையே ஜப்தி பண்ண வந்துட்டாங்க பேங்க்ல இருந்து. புரியுதா? அதனால தான் ரஜினிகாந்த் ஒதுங்கிட்டாப்புல. நாம் சினிமாக்கு ரஜினிகாந்த் நம்ம வந்து போய் ஏதாவது ஒரு வேலையை பண்ணி அரசியல் அரசியல்னு ஏதாவது போனோம்னா அமிதாப் பச்சன் பார்ட் டூவாக நம்ம மாறிடுவோம். அமிதாப் பச்சன் அதுக்கப்புறம் எவ்வளோ ம க கஷ்டப்பட்டு வெளியே வந்தா அப்புறம் தெரியுமா? K B C, Dairy Milk chocolate, Parker பேனா, எது எந்த அக்ரிமெண்ட்டை கூடாதுன்னு கொடு, எவ்வளோ காசு தர, கையெழுத்து போட்டுக்கிட்டே இருந்தாப்புல. எழுபது வயசுக்கு மேலே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நடிச்சிட்டு இருந்தாப்புல விளம்பர பட படங்களில். அப்படி தான் கடைசியில் அந்த ப கடன்லேருந்து வெளியே வந்தாப்புல. இல்லைன்னா அமிதாப் பச்சன் காணாமே போயிருப்பாப்புல. ஆனால் அதே நிலைமை தனக்கு வந்துடக்கூடாதுன்னு ரஜினி தெளிவாக இருந்தார். விஜய்க்கு வந்து எல்லாமே ஒரு அசட்டை. ஏன்னு தெரியுமா? விஜய் வந்து உழைப்பால் முன்னேறிய நபர் கிடையாது.
உழைப்பால் முன்னேறியவர்கள்னா நம்ம நிறைய பேரை சொல்லலாம். ரஜினி
உழைக்காம இந்த லெவலுக்கு வர முடியாதுல்லண்ணா.
இல்லைம்மா, அது கிடையாது. உழைக்காமையே வந்த ஆள் தான் இந்த ஆள். இப்போ ரஜினி எடுத்துக்கங்க, லேட்டஸ்ட்டாக தனுஷ் வர வேணாலும் எடுத்துக்கங்க, சிவகார்த்திகேயன் வர எடுத்துக்கங்க, அவங்கெல்லாம் சாதாரண இடத்துல இருந்து மேலே வந்தவங்க. விஜய் அப்படி கிடையாது. விஜய் வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ்டு டேரக்டரோட பையன், ஒரு எஸ்டாப்ளிஷ்டு சிங்கரோட பையன். அவங்க அம்மா ஒரு ஃபேமஸான சிங்கர், அவங்க அப்பா ஒரு ஃபேமஸான டேரக்டரு. பிறந்ததுலேருந்தே சில்வர் ஸ்பூனு, கஷ்டம்லாம் என்னன்னே தெரியாது. ஒத்த பையன், என்ன கேட்டாலும் கிடைக்கும். அதாவது எப்படி சொல்கிறதா இருந்தால், இது வந்து ஒன்றும் தெரியாத ஒரு தத்தி.
இல்லை, இப்போது இது வந்து ஒரு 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 பொலிட்டிக்கல் கெயினாக மாற்றுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இதில் இருக்குது.
நீ கீழே இருந்து வந்தால் தானே உனக்கு தெரியும் அதை வந்து இந்த இடத்துல நான் இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு. நீ கீழே இருந்து வந்தேன்னா அப்போ உனக்கு தெரியும், ஓ இந்த கஷ்டம், அப்போ நம்ம என்ன பண்ணணும், இப்படி அடித்து இந்த மாதிரி விளையாடணும், இப்படி போகணும், அப்படி போகணும். சசிகுமார் வந்து
சரி, அது ஒரு தனி நபர் இல்லைண்ணா, ஒரு கட்சி இருக்குது, கட்சிக்குன்னு ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கூட தெரியலையே.
எப்போ கட்சியை கட்சி கட்சி ஆட்கள்லாம் யார் சொல்கிறத கேட்பாங்க?
தலைவர் சொல்லத்தான் கேட்பாங்க.
தலைவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு தான் ஒன்றும் தெரியாத. டாக்டர் சசிகுமார் ஒரு வாட்டி சொல்லியிருந்தார், நான்லாம் முதல்லலாம் பணத்தை பெருசாக மதிக்கவே மாட்டேன், அப்போ தான் பணம் எனக்கு காமிச்சுது, டேய் நீ என்னை மதிக்கலைன்னா நான் உன்னை உனக்கு அதுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பேன் அப்படின்னு எனக்கு சொல்லிக் கொடுத்துச்சு. சொல்லிக் கொடுத்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது பணத்தை எப்படி மதிக்கணும் அப்படின்னு. அது மாதிரி உனக்கு கஷ்டமே என்னன்னு தெரியாமையே வளர்ந்தவன். இப்போ எப்போ நான் கேட்குறேன், விஜய்க்கு ஹிட்டுன்னு எத்தனை படத்தை நீ சொல்லுவ?
பத்து படங்கள் சொல்லலாம் எனக்கு தெரிஞ்சு.
நீ உனக்கு தெரிஞ்சா பத்து தான் சொல்கிற, அது அறுபத்தொம்போது படம் நடிச்சிருக்காப்லையே, அப்போ எத்தனை ஃப்ளாப்புன்னு பாரு. அந்த ஃப்ளாப்பை பற்றிலாம் அவனுக்கு கவலையே கிடையாது. ரஜினிலாம் ஒரு படம் ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னா உளுந்து அடிச்சு அட்டு வரிசைன்னு ஒரு மூணு ஹிட்டாவது கொடுத்துடணும், கொடுக்கலன்னா தூக்கம் வராது. புரியுதுங்களா? கமல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் விக்ரம் அப்பா ஒரு வழியாக ஒரு இப்போ சூப்பர் டூப்பர் ஹிட்டை கொடுத்துட்டோம்டா அப்படின்னதுக்கப்புறம் தான் உட்கார்ந்தாப்புல. புரியுதுங்களா? அந்த தொழில் மேலே இருக்கக்கூடிய ஒரு அக்கறை. இப்போ உங்களுக்கு எடுத்துக்கங்கப்பா, நீங்களே என்ன பண்ணுறீங்க, வீடியோ போடுறீங்க, ஒரு வீடியோ சரியாக போகல அப்படின்னா என்ன ஆகுது?
சங்கடமா இது.
சங்கடமாகுது. ஆகுது, தம்ப்நெயிலை மாற்றுவோமா, வேறு கேப்ஷனை மாற்றுவோமா, ஏதாவது ஒன்று பண்ணுவோமா, சரி போன வீடியோ மிஸ் ஆயிடுச்சு, இந்த அடுத்த வீடியோவையாவது எப்படியா, அந்த மாதிரி ஒரு அக்கறையே கிடையாது விஜய்க்கு. ஒவ்வொருத்தரும் அவர்களது தொழிலில் ஒரு அக்கறை இருக்கணும். விஜய்க்கு அந்த அக்கறையே கிடையாது. ஏன்? ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, ஒரே புள்ள, அப்பா என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பாரு. காலேஜுக்கு போயிட்டு தருதலையாக சுற்றுறது, சுற்றிட்டு நான் இனிமேல் காலேஜுக்கெலாம் போக மாட்டேன், நான் படத்தில் நடிக்க போகிறேன், என்ன ஹீரோவாக்கு, சரி வா அப்படின்னா அப்பாவே காசை போட்டு படம் எடுக்கிறாரு.
புரியுதுங்களா? இவருக்கு வந்து இவரது இடம் வந்து உழைத்து பெறப்பட்ட இடம் இல்லை. அது எப்படியோ அப்படி இப்படி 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 தட்டு தட்டு மாதிரி ஓடிடுச்சு.
சரிங்க, இப்போ விஜய்க்கு அந்த அறிவு இல்லாமல் இருக்கலாம். ப்ரொடக்ஷன் கம்பெனி நடத்துகிறாங்க, இவ்வளோ காசு போடுறாங்க, அவங்களுக்கும் அந்த விஷயம் தெரியாமல் போயிடுச்சா?
தெரியாம தான்ப்பா செய்கிறாங்க நிறைய பேர் வந்து. எப்பா எல்லாரும் விஷயம் தெரியாமையா பணத்தை போடுறாங்க பணத்தை போடுறாங்கன்னு சொல்றிய. ஒவ்வொரு வருஷமும் எத்தனை க புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க? எல்லாரும் அம்பானி ஆயிட்டாங்களா? இல்லை எல்லாரும் பில்கேட்ஸ் ஆயிட்டாங்களா? புரியுதா? ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருக்குமே ஒருத்தருக்கு எல்லா விஷயமும் தெரியும்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாருமே கற்றுக்கிறது தான்.
இப்போ இதில் அரசியல் தலையீடே இல்லைன்னு சொல்கிறீங்களாண்ணா?
அரசியலுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீ ஒன்று முதல்ல புரிஞ்சுங்க, அரசியல்வாதி இவனை மாதிரி பத்து பங்கு நூறு பங்கு பவர்ஃபுல்லான ஆள். விஜயெல்லாம் அரசியல் க கட்சிகளை பொறுத்தவரை ஒரு மேட்டரே கிடையாது. வந்தா ஓகே,
இல்லை, இப்போ இந்த விஷயம் ஒரு லாஜிக்காக தானே இருக்குது. அதாவது விஜய் வந்து எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு, பாஜகவினுடைய பாஜக அனுப்பிய ஆள் தான் தெரிஞ்சிச்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு. அதனால நம்ம இந்த ப்ரெஷரை குத்து பாஜக வந்து விஜய்க்கு எதிரி தான் நம்ம காட்டுவோம் அப்படின்ற ஒரு அரசியல் சொல்றாங்க.
இல்லை அப்படி அதை அதையாவது விஜய் பண்ண வேண்டியது தானே. எப்பா நீங்கள் வந்து ஒன்று புரிஞ்சுங்க, உனக்கு ஒரு அதாவது ஸ்வாட் அனாலிசிஸ் அப்படிம்பாங்க, எஸ்டபிள்யூஓடின்னு, ஸ்ட்ரென்த் வீக்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி த்ரெட் அப்படிம்பாங்க. அதான் எஸ்டபிள்யூஓடி. ஒரு நல்ல மனிதனாக இருந்தால் அவன் என்ன செய்யணும்னா தன்னுடைய வீக்னஸை தன்னோட ஸ்ட்ரென்த்தாக மாற்றணும், தனக்கு வரக்கூடிய த்ரெட்டை தன்னுடைய ஆப்பர்ச்சுனிட்டியாக மாற்றணும். வீக்னஸை எப்படி ஸ்ட்ரென்த்தாக மாற்றுறது? இப்போ எனக்கு எல்லாத்தையும் பேசி ப ஈஸியாக பழக தெரியாது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், அதிகமாக பேசாமல் இருந்துடுறேன். அப்போ பார்க்குறவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, அவர் ஏதோ யோசிச்சுட்டு இருப்பார்ப்பா, அவரை போய் நம்ம ஏன் டிஸ்டர்ப் பண்ணிட்டு, அப்படி தான் வீக்னஸை ஸ்ட்ரென்த்தாக மாற்றுறது. அப்போ இந்த இடத்துல உனக்கு ஒரு வீக்னஸ் ஏற்படுது, அதை உன் ஸ்ட்ரென்த்தாக மாற்று. ஏற இறங்கி அடி திமுகவை பாருங்க. அவங்க வேணும்னே பாருங்க, சிவகார்த்திகேயனை கொண்டாடுறாங்க, பராசக்தின்னு பேர் வைக்கிறாங்க. பராசக்தி அவங்க கலைஞரோட படம் தானே,
ஸோ அந்த த்ரெட் எல்லாத்தையும் ஆப்பர்ச்சுனிட்டியாக மாற்றிருக்கணும்.
மாற்றி இருக்கணும். உனக்கு படம் வர்றதுக்கு லேட் ஆகுது, வீக்னஸ் ஏறி அடி. பாஜக என்னை பார்த்து பயந்துருச்சு பாரு, என்ன மோடி அங்கிள் பயந்துட்டீங்க, என்ன அமித்ஷா முடிஞ்சா வந்து பாரு, பனையூரில் தான் இருக்கிறேன் அப்படி பேசியிருந்தா உன் ரசிகர்கள் என்ன ஆயிருப்பாங்க, தலைவன் கெத்துடா எப்படி விட்டான் பாரு அப்படின்னு சொல்லி அவனும் பேசிகிட்டு இருப்பான்.
இல்லை, அதை தான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சு விட்டல, அதில் என்ன பேசுகிறாங்கன்னா, இதுக்காகவே என் தலைவனை உட்கார வைக்கிறேன்டா. இப்போ விஜய் எதுவுமே பேசாமலே அவன் தன்னை இயல்பாக அந்த எழுச்சிக்குள்ளே வராங்கல்ல,
அவங்க அதுலேயே தான் அந்த நீ அமிச்ச லிங்க்லேயே தான் சொல்லியிருந்தாங்க, நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்கடா,
சாப்பிட ஆரம்பிச்சு.
விரக்திக்கு போயிடுவாங்க. சிவகார்த்திகேயனை விடக்கூடாது. இப்போ சிவகார்த்திகேயனோட பொண்ணோட ஃபோட்டோவை மார்ஃபிங் பண்ணுவேன்றாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்.
அப்போ ரசிகர்களை எப்படி நீ வழிகாட்டி வச்சிருக்கிற? அப்போ விஜய் வீட்டிலலாம் பொண்ணுங்க இல்லையா? விஜய் கட்சிக்காரங்க வீட்டிலலாம் பொண்ணுங்க இல்லையா? அதை எடுத்து நான் பண்ணுவேன்னு எதிரில் எவனா செஞ்சானா என்ன பண்ணுவேன்? அதுவும் தப்பு தான். அதுக்குள்ளே நான் போகல. ஒரு ஒரு வினைக்கும் எதிர்வினைன்னு ஒன்று இருக்கும்ல.
அந்த சிந்தனை வர்றதே தப்பு.
அந்த சிந்தனையே எவ்வளோ ஒரு மோசமான அசிங்கமான ஒரு சிந்தனை. அதெல்லாம் எப்படி வருது? தலைவன் அப்படி, தொண்டனும் அப்படி இருப்பான். தலைவன்கிட்ட கேட்டால் உங்களுக்கு வாழ்க்கையில் இதுவரை நடித்த படங்கள்லேயே எது ரொம்ப பிடிச்சதுன்னா மாமியாருக்கு சோப் போட்டது தான் எனக்கு பிடிச்சிருக்குன்றான். தலைவனுக்கு மாமியாருக்கு சோப் போடுறது பிடிக்குதுன்னா தொண்டனுக்கு வேற மாதிரி பிடிக்குது. அப்போ புத்தி அப்படி தான் இருக்கும். வழிகாட்டுதல் எப்படி இருக்கோ அது போல தான் செயல்பாடுகளும் இருக்கும். இப்போ இந்த இன்னொரு இது இன்னொரு விதமாகவும் பாதிக்கும். என்ன ஆகும் தெரியுமா? சினிமான்றது என்னென்னா மேக் பிலீவ் அப்படிம்பாங்க. பார்க்கும் காட்சிகளை நம்பும்படி காட்டுவது அப்படிங்கிறது தான். இப்போ இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, விஜய் வாயவே திறக்கலை. ஆனால் படத்தில் வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அவர் நீட்டி முளைக்கி டைலாக் பேசி அணி அநீதியை எதிர்த்து அட்டகாசம் அட்டகாசத்தை உடைச்சி அப்படின்னா பார்க்குறவன் நம்பவா போகிறான்? ஏய், உன் படத்துக்கே நீ இதெல்லாம் ஒன்றும் பண்ணலையே. விஸ்வரூபம் ஓடாமல் போனது அதனால தான்.
திரும்பி போகிற ஐடியாவே இல்லைன்றாரு.
ப படம் பார்க்குறவனுக்கு அது வந்து மைண்டில் ஃப்ளாஷ் ஆகும்ல. குறைஞ்சபட்சம் கமலஹாசனாவது விஸ்வரூபத்தில் இப்படிலாம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் நாட்டை விட்டே போயிடுவேன் அப்படின்னாவது பேசினார். கமலஹாசனுக்கு இவ்வளோ பெரிய ரசிகர் பலம்லாம் கிடையாது. ரசி அவங்க ரசிகர்கள்லாம் வயசானவங்க. அவங்கெல்லாம் சரி இந்த படம் வரலன்னா போடு போ, நம்ம வேலையை பார்ப்போம், பையனுக்கு வேறு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படின்ட்டு அவங்க போயிடுவாங்க. அட்லீஸ்ட் கமலஹாசனாவது தனியாக போராடினாப்புல, எனக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலன்னா நான் அவ்வளோதான், நீ ஏதாவது பேச, உன் படத்தை ரிலீஸ் பண்ண உடல உடல் இல்லை, சென்சார் போர்டோ யாரோ உடலை பேசப்பா, உன்னை நம்பி தானே ஐநூறு கோடி போட்டு எடுத்துருக்கிறாங்க, மாதம் பதினஞ்சு கோடி வட்டி கட்டியிருக்கான் கட்டிட்டு இருக்கான் அவன்.
அண்ணா அமைதியாக இருந்தால் தான்டா மாசு.
கேட்டா பேசாமல் இருப்பதே ஒரு நிலைப்பாடுன்னு வேற உருட்டுவாங்க. ஒருத்தன் டெய்லி ஐம்பது லட்சம் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கான். யோசிப்பார், இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தவன் பூரா எங்கேருந்து காசு வாங்கிட்டு வந்திருப்பான்? எல்லாரும் வட்டிக்கு தான் வாங்கிட்டு வந்திருப்பான். அவ்வளோ இப்போ படம் நீயே ஐநூறு கோடினா அவங்க எவ்வளோ கடன் வாங்கியிருப்பாங்க?
தேட்டர்ஸ் ஓனர்ஸ்லாம் காசு கடன் வாங்கி தான் வாங்குறாங்க பிரிண்ட்டு.
ஆமாம், சினிமாவை பொறுத்தவரை யாரும் கை காசை போட்டுலாம் செய்ய மாட்டாங்கம்மா. எல்லாருமே க கடனுக்கு தான் ஓட்டுவாங்க.
ரொட்டேஷன் தான்.
ஆமாம், முத முத முதல்ல தானாக படம் எடுக்கிறவங்க தான் சொந்த காசை போட்டு எடுக்கிறதெல்லாம். மற்ற மற்றபடியாக ரெண்டாவது படத்துக்கே அவங்க வந்து வெளியே அந்த பணம் கொடுக்கறதுக்கு ஆள் ரெடி ஆகிடுவாங்க படம் ஓடிடுச்சுன்னா. அப்போது எவ்வளோ பேரை நீங்கள் எவ்வளோ பேரோட வ வய சோத்தில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இருக்கிற?
அதை தான் திருப்பி கேட்குறாங்க, நீங்கள் எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் வயிற்றுல மண்ணள்ளி போடுறீங்க, படத்தை ரிலீஸ் பண்ணுங்க.
டே அதை நீ கேள்றான்ற, விஜய கேளுன்னு சொல்கிறேன். விஜய் அதை பற்றி கேட்கவே மாட்டேறியா. நீ பனையூர்லேயே போய் உள்ள உள்ள உட்காந்துருக்கியே, உன் படத்துக்கு தாண்டா அந்த பிரச்சனை.
விஜய் என்னவோ நினைச்சிட்டாப்ல போல, இது அஜித் படத்தோட பிரச்சனை போல, இதுல நம்ம ஏன் கருத்து சொல்லிக்கிட்டுன்னு பேசாம இருக்கிறாப்லையா என்ன? நீ கேளு. வெற்றிமாறனுக்கு படத்துல ஒரு பிரச்சனைனா அவர் தான் பேசுவாரு. ரஞ்சித்துக்கு படத்துல ஒரு பிரச்சனைனா அவர் தான் பேசுவாரு. யாரா இருந்தாலும் அவங்க படத்துக்கு பிரச்சனை வந்தா அவங்க தான் பேசுவாங்க. நீ ஏன் பேச மாட்டியா உன் படத்துக்கு? அப்போ உ- உன் படத்தோட பிரச்சனைக்கே நீ பேச மாட்டேன்னா நீ மக்களோட பிரச்சனைக்கு என்ன பேச போற?
அந்த கேள்வியோடவே நம்ம இந்த இன்டர்வியூ முடிச்சிருவோம்னா மக்களுக்கு உண்மை தெரியும்.
அவ்வளவுதான் விஷயம்.
அரங்கத்திற்கு வந்து பல தலைப்பு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.